உனது வேதனையின் வாயிலாக அகிலத்தின் வேதனையைப் பார். உன்னுடைய துயரங்களை உறுதியானதாக மாற்று. ஒன்றை நினைவில் நிறுத்து சகி. எவர் ஒருவர் தன்னுடைய துயரை முன்னிறுத்தி வாழ்கின்றாரோ அவர் தன்னிலையை இழந்து விடுவார். ஆனால் எவர் ஒருவர் அகிலத்தின் துயர் அனைத்தையும் தன்னுடைய துயராய் கருதுகின்றாரோ அவர் முன்னிலை பெற்று பலமடைவார். தன்னுடைய துயர் பற்றி மட்டுமே கவலை கொள்வது துஷ்கர்மமாகும். ஆனால் அகிலத்தின் வேதனை அனைத்திற்கும் நல் உபாயம் தேடுவது சத்கர்ம.